Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய சுண்டல் உருளைக்கிழங்கு வச்சு எப்படி குருமா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வெள்ளை சுண்டலை ஒரு எயிட் ஹார்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கல்பாசி பூவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம், சின்ன சைஸ் அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, நாலு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தான் நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணணும். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்குனா போதும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து கசகசா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்து அதையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும்போது கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க, வாசனை நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். அது நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இப்போ இதெல்லாம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் கிடையாது, லைட்டாக வந்து வதங்கி வந்தால் போதும். இந்த மாதிரி லைட்டாக வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயில் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இதோட அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. சிக்கன் மசாலா வந்து நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி வதக்கி அதில் லைட்டாக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க வெள்ளை பட்டாணியை உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நான் வந்து ரஃப்பாக சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்காம கூட செய்யலாம். இப்போ சேர்த்துட்டு இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கோங்க. நான் தோல் சீவிட்டு தான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி இந்த மாதிரி கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துடலாம். நான் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம தேங்காய் கசகசாலாம் சேர்க்குறனால நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதித்து வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நுர பிடிச்சி வந்திருக்கு. இதை வந்து கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து ப்ரெஷர் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதி பிடிச்சிருச்சு. இப்போ நான் இதை வந்து ப்ரெஷர் வச்சுக்கிறேன். நான் இன்றைக்கி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். உங்கள் குக்கர் எப்படி வேகுமோ அது மாதிரி நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்து குக் ஆகிருக்கு. சப்பாத்தி பூரிக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாமே சாஃப்டாக குக் ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலைகள் சீவி சர்வ் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.